மக்களே, நம்மளோட இந்த Ponytail இருக்கு இல்லையா, அந்த ஹேர் ஸ்டைலை வந்து Kuthirai Vaal குதிரைவால்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா குதிரையோட வால் வந்து அவ்வளோ மொர மொரன்னு ஹார்டாக இருக்கும், அழுக்காக இருக்கும். நம்மளோட முடியை Kuthirai Vaal கூட எப்படி கம்பேர் பண்ணுறது? சரியா? அமைப்பு வேணால் அப்படிக்கலாம், பட் டெக்ஸ்சர் வந்து சுத்தமாக அப்படி இருக்கக்கூடாது. சரியா? இந்த மாதிரி மினுமினு ஷைனிங்கான ஹேர் ஸ்டைலுக்கு வந்து நம்ம வந்துட்டு Shikkakaai, herbal oil, henna herbal pack இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதும் கூட நம்மளோட ஃபுட்டுலேயும் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணணும். சரிங்களா? ஆயில், Shikkakaai இது மட்டுமே மேஜிக் பண்ணாது. எடுக்கிற டயட் வந்து ப்ராப்பராக இருக்கணும். வாரத்தில் 2-3 நாள் வந்து நீங்கள் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்துங்க. அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் இ நிறையா இருக்குங்க. சரியா? அப்புறம் வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல், இந்த திணைன்னு சொல்லும் இல்லையா, இது எடுத்துங்க. B12 இருக்குது. முடிக்கும் ஸ்கின்னுக்கும் அவ்வளோ மினுமினுப்பு பளபளப்பு கொடுக்கும் இந்த ரெண்டுமே. என்னோடய கார்டன் டு டேபிள் கான்செப்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மில்லட்டு தான் இருக்கும். எத்தனை பேர் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Stay healthy.